இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் சிவகார்த்திகேயன் அமரன் படத்தோட பிரம்மாண்ட வெற்றிக்கு அப்புறம் கோலிவுட்ல மிகப்பெரிய நடிகரா மாறியிருக்காரு. 300 கோடிக்கு மேல வசூலிச்ச இந்த படம் சிவகார்த்திகேயன் கெரியர்ல புது சாதனை படைச்சிருக்கு. சிவகார்த்திகேயன் அடுத்து AR Murugadoss இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சிட்டு வராரு. விஜய்க்கு துப்பாக்கி படம் போல சிவகார்த்திகேயன் கெரியரை முருகதாஸ் புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வாரா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துட்டு வருது. நடிகர் சிவகார்த்திகேயன் தன்னோட அக்கா பத்தி ஒரு பதிவை போட்டிருக்காரு. திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகு MBBS படிச்சு முடிச்சிருந்தது. 38 வயசுல MD படிப்பை கோல்டு மெடலோட முடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தற்பொழுது 42 வயசுல FRCP முடிச்சிருக்காங்க அப்படின்னு பல தடைகளை தாண்டி அவங்க சாதிச்சுட்டு வராங்களாம். இதை குறிப்பிட்டு சிவகார்த்திகேயன் அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.